بسم الله الرحمن الرحيم.
أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. فقال نبينا صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله، فأحسن الهدي هدي محمد، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. எல்லாம் அல்ல அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் இந்த சத்திய மார்க்கத்தை சமூகத்தில் போதிக்க வந்த நபிமார்கள், அவர்களை பின்பற்றி வாழ்ந்தவர்கள், இன்றளவிலும் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக என்று கூறி ஆரம்பம் செய்கின்றேன். அன்பான சகோதரர்களே, அல்லாஹுடைய பேரருளால் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ரமலான் மாதத்தை நாம் அடைய இருக்கின்றோம். பொதுவாக ரமலானை அடையும் பொழுதெல்லாம் நம்முடைய சிந்தனைகளில் அதிகப்படியான சிந்தனை ரமலானை எப்படி கழிக்கப் போகிறோம், நம்முடைய வேலைகளை எப்படி செய்ய போகிறோம், ரமலானுக்கான அந்த பொருளாதாரத்தை யதார்த்தமாகவே மற்ற மாதங்களை விட ரமலானுடைய அந்த பொருளாதாரம் என்பது அதிகப்படியான தேவை உள்ளதாக ஏற்பட்டிருக்கிறது. அப்ப அந்த ரமலானுடைய பொருளாதாரத்தை புத்தாடைகள் எடுப்பதிலிருந்து, இஃப்தாரிலிருந்து, சஹரிலிருந்து எல்லாவற்றிற்கும் அதற்கு தேவையான அந்த பொருளாதாரத்தை எப்படி நாம் சீர் செய்ய போகிறோம் என்கின்ற அந்த சிந்தனை வட்டத்திற்குள்ளே நாம் நம்முடைய பல நாட்களை கழித்து விடுகிறோம். பொதுவாக ரமலானுக்கு தயாராக வேண்டும் என்கின்ற அந்த சூழலில் ரமலான் என்பது பெரும் பெரும் பாக்கியங்களில் எல்லாம் அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய பெரும் பாக்கியம்தான் ரமலான். அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய பாக்கியங்களிலே எவ்வளவோ பாக்கியங்களை அல்லாஹ் வழங்கி இருந்தாலும் நம்மை ஒரு சிறந்த மனிதனாக சீர்படுத்துவது எது என்று பார்க்கும் பொழுது அது ரமலான் மாதம் மட்டும்தான். இந்த உலகத்தில் அல்லாஹ் எந்த ஒரு சமூகத்துக்கும் கொடுக்காத ஒரு பாக்கியத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். அதிலும் குறிப்பாக சொல்வதாக இருந்தால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரைக்கும் வாழ்ந்த எல்லா மக்களும், கடந்த காலங்களிலே வாழ்ந்த எல்லா மக்களும் இது போன்று நோன்புடைய கட்டாய நோன்புடைய காலகட்டங்களை கடந்து வந்தார்கள் என்பதை வரலாற்றிலே பார்க்கின்றோம். நாம் ஒவ்வொரு வருடத்திலும் சுன்னத்தான நோன்புகளை வைப்போம். அதிலே ஆஷுராவுடைய நோன்பு, முஹர்ரம் 9, 10வது நாட்களுடைய நோன்பும் நம்முடைய வாழ்வில் ஒவ்வொரு வருடமும் கடந்து சென்று கொண்டே இருக்கிறது. இந்த முஹர்ரம் 9, 10 நோன்புடைய வரலாறு தெரியுமா உங்களுக்கு? அல்லாஹுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ரமலானுடைய நோன்புக்கு முன்னால் உங்களுக்கு கடமையாக்கப்பட்ட நோன்பு என்றால் அது முஹர்ரம் 9வது நோன்பும் 10வது நோன்பும் தான். 10வது நோன்பு தான். 9வது நோன்பு அல்லாஹுடைய தூதர் அவர்கள் மரணிப்பதற்கு ஒரு வருடத்திற்கு முன்னால் அறிவித்தார்கள். நான் அடுத்த வருடம் இருந்தால் 9வது நோன்பும் வைப்பேன் என்று அறிவித்தார்கள். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் வஃபாத்தானார்கள். ஆனால் முஹர்ரமுடைய நோன்பு, ஆஷுராவுடைய நோன்பை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ஃபர்லான நோன்பை போன்று நோற்று வந்தார்கள். எப்பொழுது அல்லாஹ் ரமலானை கடமையாக்கினான்? ஹிஜ்ரி 2 ரமலான் கடமையாக்கப்பட்டது. ரமலான் கடமையாக்கப்பட்டதோடு அந்த ஆஷுராவுடைய நோன்பு சுன்னத்தான நோன்பாக அது மாறியது. ஃபர்லான நோன்பாக ரமலானுடைய நோன்பு, ரமலானுடைய நாட்களில் இந்த 29 அல்லது 30 நாட்கள் நோன்பு நோற்க வேண்டும் என்கின்ற அந்த வழிமுறை, அந்த சட்டம் அமலாக்கப்பட்டது. அன்பான சகோதரர்களே, இப்ப இந்த ரமலானுடைய மாதம் வருகிறது என்று சொன்ன உடனே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு சிந்தனையிலே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய செய்திகள் என்ன தெரியுமா? இந்த ரமலானுடைய மாதம் என்பது அது வெறுமனே நோன்புடைய மாதம் மட்டுமல்ல. இந்த ரமலானுடைய மாதங்களிலே அல்லாஹுடைய தூதருடைய சிந்தனையில, அல்லாஹுடைய தூதர் அவர்கள் மரணிக்கக்கூடிய ஆண்டிலே அவர்களுடைய சிந்தனைகளில் அல்லாஹ் கொடுத்திருந்த பாக்கியங்கள் எல்லாம் என்ன தெரியுமா? எக்கச்சக்கமான பாக்கியங்களை அல்லாஹ் கொடுத்திருந்தான். ஏராளமான பாக்கியங்களை அல்லாஹ் கொடுத்திருந்தான். அல் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லும் பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் ஸியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். அழகா அல்லாஹ் சொல்வான், ஈமான் கொண்டவர்களே, உங்களுக்கு முன்னிருந்தவர்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டது போல உங்கள் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. வாசகத்தை கவனிக்க வேண்டும். வாசகத்தை, அல்லாஹுடைய வார்த்தைகளை கவனிக்க வேண்டும். எப்படி அல்லாஹ் சொல்கின்றான்? வெறுமனே உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டு இருக்கிறது அல்லது தொழுகை கடமையாக்கப்பட்டு இருக்கிறது என்று அல்லாஹ் வெறுமனே சொல்லிவிடாமல் அல்லாஹ் அழகா சொல்றாதுல, உங்கள் முன்னிருந்தவர்கள் மீது எப்படி நோன்பு கடமையாக்கப்பட்டதோ அதே போன்றுதான் உங்கள் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. அப்ப முன்னால இருந்தவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருந்த பாக்கியங்கள் எல்லாம் அது வேற வேற பாக்கியங்கள். ஆனால் ரமலான் என்பது அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய பாக்கியங்களிலேயே மிகச் சிறப்பான பாக்கியம். அது என்ன பாக்கியங்கிறத கடைசியில பார்க்க போறோம். ஆனால் அதுல நாம அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண் முன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்த பாக்கியங்களிலே மிக மிக முக்கியமான பாக்கியம் என்ன தெரியுமா? குர்ஆன் மொத்தமாக தொகுக்கப்பட்ட மாதம் இந்த ரமலானுடைய மாதம். ரமலானுடைய மாதம் உலகத்தில் உள்ள எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு பிரார்த்தனையை கொடுத்திருந்தான். ஏதாவது ஒரு அற்புதத்தை கேட்டு வாங்கிக்கிடலாம். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, எனக்கு கொடுக்கப்பட்ட அற்புதம் என்ன தெரியுமா? இந்த அருள்மறை தான், அல் குர்ஆன் தான் எனக்கு கொடுக்கப்பட்ட அற்புதம் என்றார்கள். இந்த அற்புதத்தை அல்லாஹ் இறக்கிய மாதம் எது என்று பார்க்கும் பொழுது அது ரமலானுடைய மாதம் தான். ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். ரமலான் மாதம் எத்தகையது என்றால் அதில் தான் அல் குர்ஆன் இறக்கப்பட்டது. அல் குர்ஆன் என்பது நாம் படிப்பது போன்ற சாதாரண புத்தகம் அல்ல. நாம ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்வில் எடுத்து நம்முடைய வாழ்வில் செயல்படுத்த வேண்டிய ஒரு அற்புதமான வேதம் அல் குர்ஆன் என்பது. முந்தைய வேதங்களை எல்லாம் அது அல் குர்ஆன் உண்மைப்படுத்தி இறக்கிய ஒரு வேதம் அல் குர்ஆன் என்பது. முன்னால் அல்லாஹ் இறக்கினானே ஈசா நபிக்கு, மூசா நபிக்கு, தாவூது நபிக்கு, சப்பூர், இஞ்சில், தௌராத்தின் வேதங்களை இறக்கினானே. எல்லா வேதங்களையும் உண்மைப்படுத்தக்கூடிய ஒரு வேதம் என்றால் இறுதி ஏற்பாடான அல் குர்ஆன் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனை இந்த சமூகத்தில் இறக்கினான். அல் குர்ஆன் என்ன செய்தது இந்த சமூகத்திலே? மாபெரும் மாபெரும் புரட்சிகளை இந்த சமூகத்திலே செய்தது அல் குர்ஆன் தான். இன்றைக்கு நாம் எல்லாம் ஒழுக்க கட்டுப்பாடுகளோடு இந்த உலகத்தில் வாழ்கிறோம் என்றால் அதற்கு அடிப்படை காரணம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழங்கிய அல் குர்ஆன் தான். அது சொல்லக்கூடிய சட்டதிட்டங்கள் தான். மற்ற சமூகங்களிலே இருக்கக்கூடிய அந்த கட்டுப்பாடு மீறல்களை நாம் பார்க்கின்றோம். ஒரு ஒருங்கிணைந்த கட்டுப்பாடு இருக்காது. எல்லா சமூகங்களிலும் நாம் பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு சரியான கட்டுப்பாடு இருக்காது. அல் குர்ஆன் என்பது ஒரு கட்டுக்கோப்பான ஒரு சமூகத்தை உருவாக்கியது. உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய 120 150 கோடிக்கும் அதிகமான முஸ்லிம் சமூகம் ஒரே போன்று தொழுகிறார்கள், நோன்பு வைக்கிறார்கள், மது அருந்த மறுக்கிறார்கள், வட்டியின் பக்கம் செல்ல மறுக்கிறார்கள், ஜினா செய்ய மறுக்கிறார்கள் என்றால் அந்த கட்டுக்கோப்பான சமூகத்தை உருவாக்கியது எது என்று கேட்டால் இந்த அல் குர்ஆன் தான். அல் குர்ஆன் நம்ம ஏதோ அது வருடாந்திர ஒரு புத்தகமாக, மதரசாவில ஓத வேண்டிய மாணவர்கள் படிக்கக்கூடிய புத்தகமாக நம்முடைய காட்சிகளிலே பெரும்பான்மையானவர்களுடைய காட்சி அப்படி பதிவு செய்யப்படுகிறது. இந்த சப்ப சரி செஞ்சு வந்தீங்கன்னா பின்னால வர்றவங்க உட்கார்ந்துருவாங்க, முன்னாடி தள்ளி வந்துருங்க. அப்ப அல் குர்ஆன் என்ன செய்யுது? அதை ரொம்ப அழகா என்ன செய்யுது? சமூகத்திலே மிகப்பெரிய சமுதாய சீர்திருத்தங்களை ஏற்படுத்துகிறது, இன்னைக்கும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அல் குர்ஆனை போன்று ஒரு சட்டத்திட்டம் வேண்டும் என்று வேற மொழியில பேசுறாங்க. எப்படி பேசுறாங்க? ஒரு ஜினா, ஒரு கற்பழிப்பு நடந்துருச்சுன்னு வைங்க, ஒரு குற்றம் நடந்துருச்சுன்னு வைங்க, என்ன தண்டனை கொடுக்கிறது? தவறிழைத்து விடுகிறான். நம்பி பள்ளிக்கூடங்களுக்கு பிள்ளைகளை அனுப்புகிறார்கள். ஆசிரியரே தவறிழைக்கின்றான். உடனே என்ன செய்யறான்? கொந்தளிக்கிறான், கோபத்துல சொல்றான், இஸ்லாமிய நாடுகளில் இருப்பது போன்ற சட்டங்களை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும், அப்பதான் சரி செய்வாங்க. மதுக்கடைகளுக்கு எதிராக எத்துணை பேர் ஆட்சிக்கு வந்தாலும் எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அத்துணை பேரும் போராடுகிறான். ஆண்டாண்டு காலமாக போராடி கொண்டே இருக்கின்றான். பிறந்ததுல இருந்து பார்க்கிறோமா, மதுக்கடை ஒழிக்க முடிஞ்சுதா? போராடி கொண்டே இருக்கிறார்கள். எதற்கு எதிராக? மதுக்கடைகளுக்கு எதிராக இன்றைக்கும் போராட்டம் நடக்கிறது. மதுக்கடையை மூடுங்க, மதுவால் நடக்கக்கூடிய விபரீதங்கள், மதுவால் நடக்கக்கூடிய குடும்ப சண்டைகள், மதுவால் நடக்கக்கூடிய அநியாயங்கள், அக்கிரமங்கள் ஒவ்வொன்றையும் நம்ம காட்சியாக பார்க்கின்றோம். கொலைகளை பார்க்கின்றோம் மதுவால். சுய புத்தி பேதலிச்சு போயிருந்தான். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் 23 ஆண்டு காலம் மாற்றத்திலே அல் குர்ஆனை கொண்டு ஏற்படுத்திய மாற்றம் என்ன தெரியுமா? மது இல்லாத சமூகத்தை உருவாக்கியதுதான். அவ்வளவு புரட்சி எது செய்தது? அல் குர்ஆன் செஞ்சது. இந்த அல் குர்ஆனை தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரமலானுடைய மாதத்தில் இறக்கி வைக்கின்றான். எவ்வளவு பெரிய பாக்கியம்! வெறும் வெறும் அந்த புரட்சியை மட்டும் செஞ்சுதா? அதோட நின்றுச்சா? கேட்டா பொருளாதாரத்தை மிகச்சீராக கட்டமைத்ததில் அல் குர்ஆனுக்கு முதல் இடம் கொடுக்கக்கூடிய அளவிற்கு அல் குர்ஆன் இந்த சமூகத்திலே பணி செய்திருக்கிறது. ஜக்காத்தை வாரி வழங்க வேண்டும் என்று பேசி இருக்கிறது. சதக்காக்களை குறித்து பேசி இருக்கிறது. எப்படி பேசுது? ஒரு ஏழை கையை நீட்டிட்டானா நம்ம பாக்கெட்ல இருந்து மணி எடுத்து அங்க போடணும், போடணும். நீ கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு காசும் சதக்காவை குறித்த அல் குர்ஆன் மாதிரி எந்த ஒரு சித்தாந்தமும் பேசல. எந்த ஒரு சித்தாந்தத்திலும் இன்றைக்கு அல் குர்ஆன் சொல்லக்கூடிய பொருளாதார சித்தாந்தம் கிடையாது. நவீன பொருளாதார சித்தாந்தம் என்பது நம்முடைய அகீதாவை குழி தோண்டி புதைக்கக்கூடிய பொருளாதார சித்தாந்தம். 1000 பேர் புத்தகம் எழுதலாம், அல் குர்ஆன் சொல்வது போன்ற ஒரு சட்டத்தை கொடுக்க முடியாது. நீங்க யோசித்து பாருங்கள், வாழ்வில், நம்முடைய வாழ்வில் அல் குர்ஆனை நாம எப்படியோ செயல்படுத்தி கொண்டே இருக்கிறோம். சதக்காவை கொடுக்கிறோம், ஜக்காத்தை கொடுக்கிறோம். அதுக்கு பின்னால இருக்கக்கூடிய மிகப்பெரிய பொருளாதார சித்தாந்தம் என்ன தெரியுமா? அல் குர்ஆன் வந்து இந்த சமூகத்துல எல்லா பக்கமும் பேசும். ஒருத்தன் போய் சொல்லும், ஒரு மனிதன் கை நீந்தி காசு வாங்குறானா, காசு வாங்காத, பிச்சை எடுக்காதடான்னு பேசுவோம். அல்லாஹுடைய தூதர் ஒரு பக்கம் அடிப்பாங்க. என்ன சொல்லுவாங்க? பிச்சை எடுக்கிறவன் மறுமை நாள்ல முகத்துல எலும்பில்லாதவனாக எழுப்பப்படுவான் என்பார்கள். இன்னொரு பக்கம் ரசூலுல்லாஹ் தூண்டி விடுவாங்க, சதக்காவை கொண்டு வந்து கொடுங்க, அந்த பாருங்க பஞ்சப்பதாரிகளாக கூட்டம் கூட்டமாக வருகிறார்கள் பாருங்கள், உங்களுடைய தோழர்கள், அவர்களுக்கு சதக்காவை கொடுங்கள் என்பார்கள். அதே இந்த வார்த்தைகளை எல்லாம் கேட்ட தோழர்கள் தான் இந்த செய்தியும் கேட்பாங்க. என்ன செய்வாங்க? தங்களுடைய பொருளாதாரத்தை அள்ளி கொடுப்பார்கள். அல்லாஹுடைய தூதர் என்ன தேவைனாலும் என்று கேளுங்கம்பாங்க. ஒரு நபி தோழர் வருவார், அல்லாஹுடைய தூதரிடத்திலே கேட்பார், அல்லாஹுடைய தூதரே எனக்கு தாருங்கள் என்பார். அல்லாஹுடைய தூதர் கொடுப்பார்கள். மறுபடியும் தாருங்கள் என்பார், கொடுப்பார்கள். மறுபடியும் தாருங்கள் என்பார், கொடுப்பார்கள். நான்காவது தடவை அல்லாஹுடைய தூதர் சொல்லிவிடுவார்கள், சுயமரியாதையாக வாழ வேண்டும் என்கின்ற வார்த்தையை முன்னிறுத்தி அவருக்கு உபதேசம் செய்வார்கள்.
அவர் மரணிக்கின்ற வரைக்கும் யாரிடத்திலும் கரம் ஏந்த மாட்டார். கொடுக்கிறதுக்கு கட்டளையிடுற மாதிரி வாங்கிறதுக்கு கட்டுப்பாட்டை கொடுத்த மார்க்கம். அல் குர்ஆனினுடைய மிகப்பெரிய அத்தியாயம், அல் குர்ஆனினுடைய வசனங்களிலே மிகப்பெரிய வசனம். அந்த வசனம் சொல்வது செய்தி என்ன தெரியுமா? கடன் வாங்கினால் என்ன செய்ய வேண்டும் என்று பேசும். இப்படி அல் குர்ஆனை பத்தி நம்ம பேசணும்னு சொன்னா அல் குர்ஆனினுடைய ஒட்டுமொத்த அம்சமும், அல் குர்ஆனில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் ஒரு மனிதன் இந்த உலகத்தில் வாழ்வதற்குண்டான அழகிய வழிகாட்டுதல்களை கொடுத்து கொண்டே இருக்கும். அப்படியான ஒரு அற்புதமான வேதம் இறங்கிய மாதம் தான் நாம் வரக்கூடிய இன்னும் சில தினங்களிலே சந்திக்க போகின்ற இந்த ரமலானுடைய மாதம். இந்த மாதத்தை நாம் கண்ணியப்படுத்துகிறோம் என்றால், அல் குர்ஆனிலிருந்து என்னுடைய வாழ்வில் ஏதாவது நான் பின்தங்கி இருக்கிறேன் என்றால் அல்லாஹ்விடத்திலே அழுது தொழுது கரம் ஏந்தி தௌபா செய்து, யா அல்லாஹ் என்னை நான் சீர்திருத்திக் கொள்ளப் போகின்றேன், எனக்கு நீ உதவி செய்யறப்பே என்று அந்த குர்ஆனுடைய வாழ்வாக நம்முடைய வாழ்வை மாற்றிக்கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். மனிதன் தானே, பிழை செய்யதானே செய்வான், நிச்சயம் செய்வான். சீர்திருத்துவதற்காகத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருள்மறையை இறக்கினான். எப்ப இறக்கினான்? ரமலான் மாதத்தில் இறக்கினான். இந்த அல் குர்ஆனை அல்லாஹ் ரமலானில் இறக்கினான். அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதருக்கு கொடுத்த மிகப்பெரிய கிஃப்ட் என்ன தெரியுமா? ரமலான் மாதத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் லைலத்துல் கத்ர் என்கின்ற ஒரு இரவை கொடுத்தான். எந்த இரவுக்கும் அந்த பாக்கியம் கிடையாது. லைலத்துல் கத்ருக்கு அல்லாஹ் சொல்லும் பொழுது அது 1000 மாதங்களை சிறந்ததை, 1000 மாதங்களை விட சிறந்த ஒரு நாள் அந்த லைலத்துல் கத்ருடைய இரவு. இது எந்த மாதத்துல போய் தேட முடியும்? ரமலான் மாதத்துல தேடிக்கிடலாம். பெரும் பொக்கிஷங்களை சுமந்து வருகிறது ரமலான். வெறுமனே வரல ரமலான். குர்ஆனை இறக்கிய மாதம் என்பது அந்த குர்ஆனை நமக்கு நினைவுபடுத்துகிறது. அந்த குர்ஆனை நமக்கு நினைவுபடுத்துகிறது. லைலத்துல் கத்ருடைய இரவை நினைவுபடுத்துகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, லைலத்துல் கத்ருடைய இரவு எது தெரியுமா? அதை அறிவிப்பதற்காக அல்லாஹ்வுடைய தூதர் வருவார்கள். சில நபித்தோழர்களுக்கு மத்தியிலே கருத்து வேறுபாடினால் அவர்கள் பேசக்கூடிய அந்த சலசலப்பிலே நின்று விட்டதினால் அல்லாஹ்வுடைய தூதர் மறக்கடிக்கப்படுவார்கள். அப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, ஒற்றைப்படை இரவுகளிலே அதை தேடிக்கொள்ளுங்கள் என்று. கடைசி 10 இரவுகளுக்கும் தயாராக வேண்டும். உயிரோட்டமாக அந்த இரவுகளை, அந்த நாட்களை, லைலத்துல் கத்ரை அடைவதற்கு அதிகம் அதிகமான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். கடைசி 10க்கு முன்னால நாம எல்லாம் தயாராயிரணும். கடைசி 10 என்பது அது ஒரு போர்க்களம் மாதிரி தான். எதற்கு? வாய்க்கும் வயிற்றுக்குமான போர்க்களம் அல்ல, ஈமானுக்கும் இறையச்சத்திற்குமான போர்க்களம். அப்ப நாம நம்மளை சரி பண்றதுதான் ஒரு 6 மாதம் அல்லது ஒரு 8 மாதங்களுக்கு நம்மளை ஒரு ஃபுல் சார்ஜ்ல வைக்கிறதுக்கு அது பயன்படும். அப்ப அந்த ரமலானுடைய மாதத்தில் தான் அல்லாஹ் லைலத்துல் கத்ரை வைத்திருக்கிறான். இன்னும் 2 சிறப்பு ரசூலுல்லாஹ்வுக்கு பிரத்யேகமா கொடுத்தான். என்ன தெரியுமா? ஃபத்ஹ் மக்காவை அந்த ரமலான் மாதத்திலே கொடுத்தான். மக்கா வெற்றி இருக்குதா இல்லையா? இந்த மக்கா வெற்றியை அல்லாஹ் கிஃப்டா கொடுத்தான். எப்படியான கிஃப்ட்? 23 ஆண்டு காலம் செஞ்ச கஷ்டத்துக்கு, ஆரம்ப காலத்துல பட்ட அடிக்கு, ஆரம்ப காலத்தில் இழந்த சொத்துக்களுக்கு, இழப்புகளுக்கெல்லாம் பரிசாக அல்லாஹ் கொடுத்தான். எதை கொடுத்தான்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஃபத்ஹ் மக்காவை கொடுத்தான்.
இது அல்லாஹுடைய தூதருக்கு கொடுத்தது. இன்னொன்னு கொடுத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். என்ன? பத்ருடைய வெற்றியை அல்லாஹ் கொடுத்தான். முதல் போர், இஸ்லாமிய வரலாற்றில் முதல் போர்க்களம், அதுல அல்லாஹுடைய தூதர் அவர்கள் பத்ர் களத்திலே வெற்றி பெற்றார்கள். இன்னும் ஆயிரம் ஆயிரம் நிகழ்வுகள் இந்த ரமலான் மாதத்திலே நடந்திருக்கிறது. ஒவ்வொரு நிகழ்வையும் நாம பிரீஃபா சொல்லணும்னு சொன்னா ஜும்மாவுடைய உரைகள் பத்தாது, வாராங்கிற உரைகள் கூட பத்தாது. அவ்வளவு வரலாறுகளை சுமந்திருக்கிறது ரமலானுடைய மாதம். அப்படியான ஒரு அற்புதமான பத்ர் களத்தினுடைய வெற்றி. அல்லாஹுடைய தூதர் பெரிய பலகீனத்துல இருந்தாங்க. பத்ர் களத்தினுடைய வெற்றி தான் அல்லாஹுடைய தூதருடைய அந்த அந்த ஈமானிய சமூகத்துடைய அந்த அடிப்படை, அந்த பெல்ட்டை ஸ்ட்ராங் பண்ணதே அந்த பத்ர் களம் தான். நாம இன்னும் என்ன செய்யலாம்? இன்னும் வீரியமாக பிரச்சாரம் செய்யலாம், ஏகத்துவத்தை கொண்டு செல்லலாம், குர்ஆன் சுன்னாவை மக்களிடத்திலே தைரியமாக போதிக்கலாம் என்கின்ற தைரியத்தை அடுத்தடுத்த போர்க்களத்திற்கு அந்த சஹாபாக்களை செவ்வைப்படுத்தியது அந்த பத்ருக்களம் தான் என்பதை நாம் புரிந்து கொள்ளணும். வெறும் பத்ருக்களம் அல்ல, அது பத்ருக்களம். அல்லாஹுடைய தூதருக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்த ஒரு பெரிய கிஃப்ட் அந்த பத்ருக்களம். அது ரமலான்ல அல்லாஹ் கொடுக்கிறான், ரமலான்ல கொடுக்கிறான். சில வருத்தங்களையும் அல்லாஹுடைய தூதருக்கு ரமலான் மாதங்களிலே அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்தான். ஆனா கிஃப்ட்னு சொன்னா எக்கச்சக்கமான கிஃப்ட் அல்லாஹ் குர்ஆன் இறக்கிய ஒரு மாதமாக அதுல நோன்பு வைங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவ்வளவு பாக்கியங்களை அந்த ரமலானிலே கொடுத்திருக்கிறான். நாமும் இந்த ரமலானை அடைய இருக்கிறோம். நாம அடைய போறோமே இந்த ரமலான, நாம அடைய போறோமே இந்த ரமலான. இந்த ரமலான் மார்க்கத்திற்கு அப்பாற்பட்டு நமக்கு என்ன ஒண்ணு செய்ய போகுது அப்படின்னு கேட்டா எதுவுமே செய்யாது. மார்க்கத்திற்கு உட்பட்டுதான் எல்லா காரியங்களையும், என்னை நான் சரிபடுத்திக் கொள்வதற்கான எல்லா நிகழ்வுகளையும் இந்த ரமலான் நமக்கு பாடமாக கொடுக்கிறது. ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்வில் முன்னேறுவதற்கான போராட்டத்திலே கடுமையான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறான். ஒவ்வொரு விஷயத்திலும் ரமலான் சிறந்த பாடம் என்று சொல்லும். ஒவ்வொரு விஷயத்திலும் ரமலான் சிறந்த பாடத்தை சொல்லித் தரும். வாழ்வில் முன்னேறுவதற்கு, குடும்பத்தை சீராக கட்டமைப்பதற்கு, தன்னுடைய சமூகத்தை சீராக அமைப்பதற்கு, ஜமாத்தை சீராக அமைப்பதற்கு, இப்படி எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, ரமலான் ஒரு முஸ்லிமுக்கு சிறந்த பாடம். நாம ஏன் இந்த விஷயங்கள் எல்லாம் இன்றைக்கும் நம்மை சீர்படுத்தாமல் இருக்கிறோம்? நம்முடைய குடும்பம் எப்படி ஆரம்ப காலத்தில் இருந்ததோ அதே போன்று மார்க்கத்தில் முன்னேற்றம் இல்லாமல் ஏன் இருக்கிறது? ஏன் இருக்குது? நம்ம நினைக்கிறோம் இதெல்லாம் மாத்தவே முடியாது. இவன் ஒரு மனைவியை கட்டிட்டு வந்திருப்பான், அவ தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருப்பா. இவன் நினைப்பான், என்ன சொல்லுவான் தெரியுமா? இவளை எல்லாம் மாற்றவே முடியாது என்பான். இவன் அதுக்கு மேல பேசுவான், அது வேற கதை. ஆனால் இவர்கள் நினைத்துக் கொள்வார்கள் இதெல்லாம் சரி பண்ணவே முடியாது என்று நினைப்பார்கள். ரமலான் நமக்கு பாடம் கொடுக்குதா இல்லையா? யோசிக்கிறோம், என்ன பாடம்பா கொடுக்குது அப்படின்னு. ரமலான் சிறந்த பாடங்களை கொடுக்கிறது. 11 மாதம் இல்லாத காரியத்தை ரமலான்ல செய்யறோம். 11 மாதம் இல்லாத செயல்களை எல்லாம் ரமலான்ல செய்யறோம். 11 மாதம் வித்திரு தொழுதுட்டு படுக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கும். காலையில தஹஜ்ஜுல எந்திரிச்சு வித்திரு தொழுவ கஷ்டமா இருக்கும். ரமலான்ல என்ன செய்வோம்? ஈஸியா எந்திரிச்சு வித்திரு தொழுதுட்டு உட்கார்ந்து சாப்பிடுறதுக்கு உட்காருவோம். ரமலான்ல என்ன செய்வோம்?
ரமலான் அல்லாத நாட்கள் என்ன செய்வோம்? பகல் நேரங்களிலே காலை நேரமானா 9 மணிக்கு கதவை தட்டும் பசி, மதியம் 2 மணி ஆயிருச்சுன்னா பசி வந்துரும். இப்படி இப்படி நம்மளுடைய நாட்களை வடிவமைச்சிருப்போம். ரமலான் மாசத்துல அந்த இதெல்லாம் தெரியாது. காலையில 4 மணிக்கு பசிக்கும், 4 மணிக்கு பசிக்கும், மாலையில 6 மணி ஆனவன பசிக்கும். நம்ம தான் மாற்றி அமைச்சோம். யார் மாற்றி அமைச்சா? நம்ம தான் நம்மளுடைய உடல் சூழ்நிலையை மாற்றி அமைச்சோம். ரமலான் அல்லாத நாட்களிலே பீடி சிகரெட்டை புகைக்கக்கூடியவர்கள் ரமலான் மாதத்துல பகல் முழுவதும் மறந்திருக்கிறான். நோன்பு முடிஞ்ச உடனே குடிக்கிற ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. ஆனா மாற்றம் ஏற்பட்டிருக்கா இல்லையா? பகல் முழுவதும் அதை தொடக்கூடாது. அது பகல் முழுவதும் ஹராமானதா? வாழ்நாள் முழுவதும் ஹராமாக்கப்பட்டது. அது எப்படி ஹராமாக்கப்பட்டது? உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் ஹராமாக்கப்பட்டது. ஆனா ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக் கொடுங்க, ரமலான் மாசத்துல பகல் ஃபுல்லா அவர் தொடமாட்டார். நோன்பு வச்சவர் இருந்தா, ஒருவேளை அவர் நோன்பு வைக்காதவரா இருந்தா நோன்பு வைத்தவர்களுக்கு முன்னால் அதை புகைக்க மாட்டார். தெரியுது, இது ஒழுக்கங்கெட்ட செயல் என்று தெரிகிறது. அப்ப ஒரு மாற்றத்தை அவர் ஏற்படுத்துகிறார். அப்ப மாற்றம் ஏற்படுத்த முடியுங்கிற நம்பிக்கையை ஏற்படுத்துகிறது ரமலான். ரமலான் என்ன ஏற்படுத்திச்சு? வாழ்க்கையிலும் சரி, குடும்பத்திலும் சரி, என்னுடைய இன்னபிற செயல்களிலும் சரி, நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்பதை ரமலான் நிறைய மாற்றங்களோடு நம்மிடத்தில் வந்து நின்று பேசுகிறது. உன்னால மாற முடியும், நீ நிச்சயமாக மாறுவாய், தொழுகைகளை சரி செய்வாய், பாவங்களில் இருந்து விலகுவாய் என்று ஒவ்வொரு விஷயத்திலும் ரமலான் நமக்கு பேசுகிறது. ஆக அன்பான சகோதரர்களே, இப்படி நிறைய செய்திகளை ரமலானை பற்றி நாம் பேசிக்கொண்டே இருக்கலாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வரக்கூடிய ரமலானை உடல் ஆரோக்கியத்தோடு அதை அடைவதற்குண்டான பெரும் பாக்கியத்தை, முழுமையான நன்மைகளை, பாவங்கள் இல்லாத ரமலானாக நம்முடைய வரக்கூடிய ரமலானை அடைவதற்குண்டான பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் ரப்புல் ஆலமீன் தந்தல் புரிவானாக என்று கூறி முதல் உரையை நிறைவு செய்கின்றேன்.